விஜய் நடித்த லியோ திரைப்படம் கடந்த ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றியுடன் சிறப்பான வசூலை ஈட்டியது. அதில் விஜய்க்கு சித்தப்பாவாக ஹெரோல்ட் தாஸ் கேரக்டரில் நடித்தது action king arjun. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் காலூன்றி இருக்கும் arjun அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என தென்னிந்திய மொழிகளில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். மறைந்த நடிகர் புரூஸ்லியின் என்டர் தி டிராகன் படத்தின் ஈர்ப்பால் கராத்தே மற்றும் கும்ஃபு கலையில் ஆர்வம் மிகுந்த arjun பெரும்பாலும் ஆக்ஷன் படங்களையே விரும்பி நடித்துள்ளார். சாதாரண கதையாக இருந்தாலும் சென்டிமெண்டாக ஆக்ஷன் சீன் வைத்து விடுவது ஆக்ஷன் கிங்கின் வழக்கமாம். சுதந்திர தினம், குடியரசு தினம் என்றாலே நைன்டிஸ் காலகட்டத்தில் தொலைக்காட்சிகளில் action king நடித்த தேசப்பற்று படங்கள் இடம்பெறாமல் போவதில்லை. action king arjun நடிப்பில் திறமையான நாலு போராளிகளுடன் தீவிரவாதிகளின் சதித்திட்டத்தை முறியடிப்பதாக அமைந்த jai hindh திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. jai hindh படத்தின் ஹிட்டான தலைப்பாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் thayin manikodi பாடல் வெளிவந்து action king மற்றொரு அதிரடி திரைப்படம் தான் thayin manikodi. இந்த படத்தின் நாயகி படம் வெளிவதற்கு முன்பே கேட்வாக்கில் ஈடுபட்டிருக்கும் பொழுது மாடியிலிருந்து தவறி விழுந்து கோமாவில் இருந்தபடியே இறந்து போனார். படம் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்றதுடன் வசூலையும் வாரி குவித்தது. இதே போன்ற ஏழுமலை, சேவகன், பிரதாப் போன்ற படங்களும் ஆக்ஷன் கிங்கிற்கு லாபத்தை வாரி கொடுத்த தேசப்பற்று மற்றும் ஆக்ஷன் கலந்த அதிரடி படங்களாகும். jai hindh வெளியான இருபது வருடங்களுக்கு பின் jai hindh two கல்விக்காக பாடுபட்டது போன்ற கதை இளைய தலைமுறையின் எதிர்பார்ப்பை நிறைவு செய்யாமல் தோல்வியை தழுவியது. அதுபோன்று இவர் நடிப்பில் வெளியான துரை, vathiyar போன்ற படங்களும் இன்றைய தலைமுறையில் எடுபடாமல் போனது. சமீபத்தில் மோடியை சந்தித்த action king arjun அவர்கள் தான் கட்டிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வருமாறு மோடிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அறுபது வயதை கடந்தாலும் தான் கமிட் ஆகும் படங்களில் குணச்சித்திர கேரக்டர் ஆனாலும் ஆக்ஷன் காட்சிகள் வேண்டும் என்று அடம் பிடிக்கிறாராம் இந்த action king arjun அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.